Hi friends, welcome to S M Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் தீபாவளி கலெக்ஷன்ஸோட அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த சாரீ பற்றி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். இப்போது ரீசெண்டாக ரொம்பவுமே ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ரெயின்போ சாரீஸ் கலெக்ஷன் தான். சாரியோட கலர் பார்த்திங்க அப்படின்னா வயலட் கலரில் வந்துடும். தென் அதில் மல்டி கலர்ஸில் லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஒரு அழகான design pattern, unique design pattern. So இப்போ ரொம்பவுமே ஒரு ட்ரெண்டிங் லேட்டஸ்ட் டிசைன் இது. ஸோ க சாரியோட கலர் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வயலட் கலர் தான் வந்துடும். ரொம்ப ஒரு நீட் லுக்கு கொடுக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ஸ்டாஃப் யார் வேணால் அதை வியர் பண்ணலாம். ரொம்பவுமே ஒரு சூப்பரான சாரீ. மெட்டி மல்டி கலர்ஸில் நமக்கு லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. Blue, pink, red, sky blue, light blue colour, எல்லா கலரும் மிக்ஸ் ஆன ஒரு லைன்ஸ் ரெயின்போ டிசைனில் இருக்கும். நம்ம சாரீ வியர் பண்ணும்போது ரொம்பவுமே ஒரு நீட் அண்ட் எலகண்ட் லுக் கொடுக்கும். சாரியோட முந்தி அண்ட் ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ப்ளெயினில் தான் வந்துடும். சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபைவ் தேர்ட்டி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு உண்மையிலுமே ரொம்ப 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 ஒரு வர்த்தபிளான சாரீ இது. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாஷ் பண்ணுறதுலையோ இல்லை ஹேண்டில் பண்ணுறதுலையோ எந்த டிஃபிகல்ட்டிஸும் கிடையாது. நார்மல் லினன் சாரீஸ் தான் இது. சாரியோட ப்ரைஸ் நான் சொன்ன மாதிரி ஃபைவ் தேர்ட்டி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு சூப்பரான சாரீ. ஸோ சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி ஜிபே மட்டும்தான். நீங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் அனுப்பிட்டு உங்கள் ஃபுல் அட்ரஸ் அனுப்பிச்சிங்க அப்படின்னா வித்தின் த்ரீ டு ஃபோர் டேஸில் சாரீ கண்டிப்பாக உங்களை ரீச் ஆகிடும். நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் சாரீ உங்கள் கைக்கு கிடைக்கும். சாரியோட முந்தி, ப்ளவுஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் டெய்லி அப்டேட்ஸாக பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.